بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் மற்றும் வெள்ளிக்கிழமை செய்யப்பட வேண்டிய அமல்கள் குறித்து பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்திற்குள் அனுப்பப்பட்டார்கள். அன்றுதான் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அன்றுதான் யுக முடிவு நாளும் நிகழும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம். உங்கள் நாட்களில் வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த நாளில் என் மீது அதிகம் ஸலவாத்து கூறுங்கள், ஏனெனில் உங்களின் ஸலவாத் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, சில நபித்தோழர்கள், நீங்கள் மக்கிவிடும் போது எங்கள் ஸலவாத்து எப்படி எடுத்துக்காட்டப்படும் என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிமார்களின் உடல்களை அல்லாஹ் மண்ணுக்கு ஹராமாக்கி விட்டான், அதாவது நபிமார்களின் உடல்கள் மக்கிவிடாது என்றனர். அறிவிப்பாளர் அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபுதாவூத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமையில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் கடமையாகும். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வானவர்கள் ஜும்ஆ தொழுகை நடைபெறும் பள்ளிவாசலில் ஒவ்வொரு நுழைவாயிலிலும் நின்று கொண்டு முதன் முதலாக உள்ளே நுழைபவரையும் அடுத்தடுத்து உள்ளே நுழைபவரையும் அவர்கள் யார் யார் என எழுதி பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். இமாம் மிம்பர் மீது அமர்ந்துவிட்டால் வானவர்கள் அந்த பெயர் பதிவு ஏடுகளை சுருட்டி வைத்துவிட்டு வந்து இமாமின் உரையை செவியுறுப்பார்கள். ஜும்ஆவிற்காக நேரத்தோடு வருபவரது நிலையானது ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரது நிலைக்கு ஒப்பானதாகும். அதற்கடுத்து வருபவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவராவார். அதற்கடுத்து வருபவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவராவார். அதற்கடுத்து வருபவர் ஒரு கோழியையும் அதற்கடுத்து வருபவர் ஒரு முட்டையும் தர்மம் செய்தவர் போன்றவராவார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஜும்ஆ தினத்தில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ அது அவருக்கு இரண்டு ஜும்ஆவிற்கு மத்தியில் ஒரு ஒளியாக இருக்கும். அறிவிப்பாளர் இமாம் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள். நூல் சஹீஹுல் ஜாமி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை பற்றி குறிப்பிடுகையில் அதில் ஓர் நேரம் இருக்கின்றது. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் அடியார் தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடம் எதை கோரினாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம்.
எனவே நாம் வெள்ளிக்கிழமையின் சிறப்புகளை அறிந்து அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹி தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.